ரெண்டு நாள் ட்ரிப்பாக எங்கேயாச்சும் வெளியில் போகணும். ஆனால் போகிற இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேச்சுரலாக இருக்கணும், பொல்யூஷன் இல்லாமல் இருக்கணும், மெயினாக பார்த்தீங்கன்னா டிராஃபிக் இல்லாத ஏரியாவாக இருக்கணும். அதே சமயம் ஊட்டி கொடைக்கானல் மாதிரி எல்லாரும் போகிற ஊராக இருக்கக்கூடாது. பட் ஊட்டி கொடைக்கானல் மாதிரி கிளைமேட்டில் இருக்கணும்னு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த Chellam Rose Garden room stay resort வந்து பெஸ்ட்டாக இருக்குங்க. இந்த Resort எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூர் Bargur மலைங்க. இந்த Bargur மலையில் இந்த Resort பார்த்தீங்கன்னா ஊரை ஒட்டின மாதிரியே இருக்குது. இங்கே ஹாலிடே ட்ரிப் போனீங்கன்னா டென்ஷன் இல்லாமல் ரொம்ப ரிலாக்ஸாக மலைகளுக்கு மத்தியில் உங்கள் ஹாலிடே வந்து என்ஜாய் பண்ணலாங்க. இந்த ரெசார்ட்டுக்கு ஃபேமிலியாக போகிறதுனாலும் போகலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸோட போகிறதுனாலும் போகலாங்க. மெயினாக இந்த செல்லம் ரோஸ் கார்டன் ரெசார்ட்டில் கீழே வந்து அஞ்சு சூட் ரூம் இருக்குதுங்க. அதே சமயம் மேலே பார்த்தீங்கன்னா நூற்றம்பது பேர் உட்காரக்கூடிய அளவில் பெரிய ஒரு பார்ட்டி ஹாலும் இருக்கிறதுனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட பர்த்டே பார்ட்டி செலிப்ரேட் பண்ணலாம். இல்லை ஃபேமிலி ஃபங்க்ஷனான ஒரு சின்ன கல்யாண ரிசப்ஷனு, நிச்சயதார்த்தம், வளகாப்பு, உங்கள் குழந்தைகளோட பர்த்டே பார்ட்டி எதாக இருந்தாலும் இங்கே செலிப்ரேட் பண்ணலாங்க. மெயினாக கம்பெனி பார்ட்டியும் கூட இந்த ஹாலில் வந்து வச்சுக்கலாங்க. இந்த Resort பற்றி இன்னும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டுச்சு இல்லை புக் பண்ண நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள்.